Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காலை நேரத்திலேயே காய்கறி வியாபாரியாக மாறி kanchipuram ராஜாஜி காய்கறி சந்தையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் கத்திரிக்காய், கேரட், முள்ளங்கி உள்ளிட்டவைகளை எடை போட்டு பொதுமக்களுக்கு வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். kanchipuram நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் பெரும்பாக்கம் ராஜசேகர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சூறாவளியாக சுற்றி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். kanchipuram மாநகராட்சி பகுதியில் முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் வி. சோமசுந்தரம் தலைமையில் அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் வா கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு மற்றும் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களோடு வாக்கு சேகரிக்க வந்த பெரும்பாக்கம் ராஜசேகர் காலை நேரத்திலேயே அதிக மக்கள் கூடும் இடமான kanchipuram ராஜாஜி காய்கறி சந்தைக்கு சென்று காய்கறி வியாபாரியாக மாறி பொதுமக்களிடம் காய்கறி வியாபாரிகளிடமும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திடீரென அங்கிருந்து காய்கறி கடையில் அமர்ந்து காய்கறி வியாபாரியாக மாறி கத்திரிக்காய், முள்ளங்காய், கேரட்டு உள்ளிட்டவைகளை எடை போட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து வித்தியாசமான முறையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகரின் செயலை கண்ட பொதுமக்களான வாக்காளர்களும் வியாபாரிகளும் பெரும் மகிழ்ச்சி அடைந்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிப்பதாக கூறி உற்சாகமாக ஆதரவு தெரிவித்தனர். kanchipuram காய்கறி சந்தையில் வாக்கு சேகரித்த வந்த வேட்பாளரோடு அதிமுக முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் உற்சாகமாக கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். kanchipuram மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
அந்த பக்கம் திரும்ப.